Venmurasu Vannakkadal 34. பகுதி 6. அரச பெருநகர். வாசிப்பது சந்தீப். இரவு பந்தங்களின் படபடப்புடன், காலடிகளுடன், மெல்லிய பேச்சொலிகளுடன், துயில் கலைந்த பறவைகளின் சிறுகோசையுடன் சூழ்ந்து கனத்துக் கொண்டிருந்தது. பாஞ்சாலத்தின் படைவீரர்கள் ஒருவர் பலராக வந்து துரோணரைச் சுற்றி கூடிக்கொண்டிருந்தார்கள். ஒன்றிலிருந்து ஒன்றாகக் கொளுத்தப்பட்ட பந்தங்கள் தூண்கள் தோறும் பரவி அரண்மனை முற்றம் ஒளிகொண்டது. அடிக்குரல் பேச்சுகள் ஒன்றோடொன்று கலந்து கூரைக்குவைகளில் ஒலிக்கும் பொருளற்ற குரல் முழக்கமாக மாறின. இரவேறிய போது பனி விழத் தொடங்கியது. நின்று களைத்த வீரர்கள் பலர் ஆங்காங்கே வேல்களையும் விற்களையும் மடியில் வைத்து அமர்ந்து கொண்டனர். நடுவே துரோணர் அதேபோன்று தர்ப்பையை அணைத்து கைகளைக் கட்டிக்கொண்டு நின்றிருந்தார். காவல் நாயகம் அவர் அருகே சென்று, உத்தமரே, அடியேன் அளிக்கும் நீரை அருந்தி அருள் புரிய வேண்டும் என்றார். அவர் மிக மெல்ல தலையை மட்டும் அசைத்து மறுத்தார். காவல் நாயகம் தலைவணங்கி பின்னகர்ந்தார். இன்னொரு முறை அரசரிடம் சென்று சொன்னாலென்ன என்றார் ஒரு முதிய வீரர். அதற்கான அதிகாரம் நமக்கில்லை என்று காவல் நாயகம் விடையிறுத்தார். பேரமைச்சருக்கே நான் சென்று செய்தி சொன்னேன். அரசர் ஆணையிட்டபின் மஞ்சத்துக்குச் சென்று விட்டார். ஒருவன் இருளில் இருந்து மதுவருந்தியிருப்பார். கூடவே தாசியும் இருப்பாள். அவரை இங்கே சுமந்துதான் கொண்டு வர வேண்டும் என்றான். காவல் நாயகம் உறக்க இருளை நோக்கி, அரசனிந்தை இங்கே தேவையில்லை. அதற்கு வாளால் விடை சொல்லப்படும் என்றார். இருளுக்குள் இருந்த வீரர்களின் உடல்களின் அசைவு அதற்கு எதிர்வினையளித்தது. விடியும்போது அரண்மனை முற்றமெங்கும் வீரர்களும் அரண்மனைச் சேவகரும் கூடியிருந்தனர். பிரம்ம முகூர்த்தத்தில் அரண்மனையின் உச்சியில் தர்மகண்டம் என்னும் மணி ஒலித்தது. நகரமெங்கும் பெருமுரசுகள் ஒலிக்கத் தொடங்கின. அரண்மனையின் முகப்பில் மங்கள பூசைக்காக வந்த தாசியர் கூட்டத்தைக் கண்டு திரும்பிச் சென்றனர். உள்ளிருந்து சேவகர்களும் அடைப்பக்காரனும் தொடர விரைந்து வந்த பேரமைச்சர் பத்மசன்மர் தன் சால்வையை போர்த்தியபடி, என்ன நிகழ்கிறது இங்கே என்றார். கூட்டத்தில் எவரோ நேற்று சொல்லப்பட்டதை மறந்திருப்பார். யவன மது வல்லமை மிக்கது என்று சொல்ல சிலர் சிரித்தனர். பத்மசன்மர் சினத்துடன் திரும்பிப் பார்த்துவிட்டு, இது மன்னர் துயிலெழும் நேரம். இச்செய்தியை அறிந்தால் அவர் கடும் சினம் கொள்வார். வீரர்களே, இந்த ஒற்றை சத்திரியனை விலக்க உங்களால் முடியவில்லையா என்றார். ஆம், முடியவில்லை. அதுதான் உண்மை என்றார் காவல் நாயகம்.
சூழ்ந்திருந்த பாஞ்சால வீரர்கள் நகைத்த ஒலி அலை போல எழுந்து பரவியது. அவனைப் பிடித்து சிறையிலடைக்க ஆணையிடுகிறேன் என்று பத்மசன்மர் கூவினார். அந்த ஆணையை கொள்கையளவில் முழுதேற்றுக் கொள்கிறது பாஞ்சாலத்தின் படை. அது வாழ்க என்று யாரோ ஒருவன் சொல்ல அனைத்து வீரர்களும் வெடித்துச் சிரித்தனர். பத்மசன்மர் சினத்துடன் சுற்றும் பார்த்துவிட்டு கையை தூக்கித் துடிக்கும் உதடுகளுடன் ஏதோ சொல்லப் போனார். காவல் நாயகம், அமைச்சரே, களநெறிப்படி தனியாக வந்து நிற்கும் ஒருவரை தன்னந்தனியாகவே எதிர்கொள்ள வேண்டும். படைகளைக் கொண்டு எதிர்கொள்வதை பாஞ்சாலத்தின் 5 குலங்களும் ஏற்காது. தன்னந்தனியாக இவரை எதிர்கொள்ளும் ஆற்றலுள்ளவர்கள் பரசுராமரும் பீஷ்மரும் சரத்வானும் மட்டுமே. அவர்களில் எவரையாவது கொண்டு வர முடிந்தால் நன்று என்றார். சூழ நின்றவர்கள் நகைக்க பத்மசன்மர் சினத்தால் ததும்பிய உடலுடன் நாற்புறமும் செல்ல முனைபவர் போல தவித்த பின் திரும்பி விரைந்தார். துரோணர் அங்கே இல்லை என்றே தோன்றியது. தர்மகண்டத்தின் ஒளியிலேயே அவரது பார்வை நிலைத்திருந்தது. அந்த மணியின் வளைவில் முதல் செவ்வொளி எழுந்தது. கீழ்வான் முழுக்க செங்கீற்றுகள் நீண்டு பறந்தன. அரண்மனை முகடுகளிலிருந்து வெண்புறாக்கள் துயிலெழுந்து குறுகியபடி குட்டைச்சிறகு படபடக்க காற்றில் எழுந்து முற்றத்தை அடைந்து சிற்றடி வைத்து கொத்திப் பொறுக்கத் தொடங்கின. காகங்களும் கொக்குகளும் அரண்மனை முற்றத்தை கடந்து சென்றன. அரண்மனை முகப்பின் பெரிய வேப்ப மரத்தின் மேல் வந்தமர்ந்த காகங்கள் குரலெழுப்பின. அரண்மனையின் வெண்மாடக்குவை பட்டு போல ஒளியுடன் துலங்கி வந்தது. அதன் கொடி காலையின் காற்றில் துவண்டு அசைந்தது. முற்றத்தின் செங்கல் பரப்பின் செம்மையும் சுதைச்சுவர்களின் வெண்மையும் கூடி நின்றவர்களின் ஆடைகளின் சிவப்பு, மஞ்சள், நீல, பச்சை வண்ணங்களும் காலையின் மணி வெளிச்சத்தில் கண்கூசாமல் துலங்கி வந்தன. காலையில் அரண்மனையைச் சுற்றியிருந்த தெருக்களெங்கும் செய்தி பரவ சத்திரியர்களும் வைசியர்களும் வேளாண்குடி மக்களும் வந்தனர். பின்னர் அங்காடி வீதிகளிலும் படித்துறைகளிலும் இருந்து எளிய மக்கள் வந்து கூடினர். வியர்வை வாசமும் தாம்பூல வாசமும் கலந்து இளவெயிலில் எழுந்தன. முதலில் சிரிஞ்சயகுலத் தலைவர் கரவீரர் தன் இருமைந்தர்களுடன் எருது வண்டியில் வந்திறங்கினார். சிரிஞ்சயர்கள் அவருக்கு வாழ்த்துரை கூவினர். அவர் பாஞ்சாலத்தின் கொடியை தலை தூக்கி கைகூப்பி வணங்கிய பின் திரும்பி நெற்றிமேல் கையை வைத்து பழுத்த விழிகளால் அங்கே கூடி நின்றவர்களை பார்த்துவிட்டு துரோணரின் அருகே வந்து அவரை வணங்கினார். உத்தமரே, பாஞ்சாலம் தங்களை வணங்குகிறது. எதற்காக வென்றாலும் இந்த மண்ணில் பரத்வாஜரின் மைந்தர் கால் வைத்தது எங்கள் நல்லூழே.
தங்கள் விருப்பப்படி இப்போதே அரசரை இங்கே வரச் சொல்கிறேன் என்றார். துரோணர் கைகூப்பி தலைவணங்கினார். கரவேரர் மெல்லிய குரலில் தன் மைந்தன் கருஷனுக்கு ஆணையிட அவன் குதிரையில் ஏறி அரண்மனை நோக்கிச் சென்றான். ஒருவன் மரத்தாலான சிறிய பீடத்தைக் கொண்டு வந்து கரவேரர் அமர்வதற்காகப் போட்டான். அவர் அமர்ந்து கொண்டு தன் நரைத்த பெரிய மீசையை நீவியபடி தலை குனிந்திருந்தார். கருஷன் வருகைக்காக கூட்டமே காத்து நின்றிருந்தது. அரண்மனை முற்றத்தைக் கடந்து அவன் வந்தபோது முண்டியடித்து நெருங்கியது. கருஷன் இறங்கி, தந்தையே, அரசர் என்னை பார்க்க மறுத்துவிட்டார். அவர் நீராடிக் கொண்டிருப்பதாகவும் அதன்பின் அமைச்சர்களுடன் அவர் புதிய தீர்வை முறை பற்றி பேசவிருப்பதாகவும் செயல்நாயகம் சொன்னார் என்றான். கூடி நின்றவர்கள் சேர்ந்து ஒலியெழுப்ப பின்னால் நின்ற ஒருவர் உரக்க வர மறுக்கிறார் என்றார். பின்வரிசைக் கூட்டம் பெருவிலங்கு உருமுவது போல ஒலி எழுப்பியது. கரவேரர், பாஞ்சாலர்களே, அரச நெறிகளில் முதன்மையானது ஒன்றுண்டு. தர்மத்தின் முன் ஒரு தனிமனிதனுக்கு அரசு நிகரானது என்பதே அது. அரசை எதிர்த்து நிற்கும் ஒருவன் எவனாக இருந்தாலும் அரசு அவன் முன் வந்து நின்று விடை சொல்லியாக வேண்டும். அந்தத் தொல்நெறியை அரசர் இங்கே மதிக்கவில்லை. ஆவன செய்வோம் என்றார். கூட்டம் கைகள் தூக்கி ஆம் ஆம், அதைச் செய்யுங்கள் என்றது. கரவேரர் தன் மைந்தர்களிடம் ஆணையனுப்ப சற்று நேரத்திலேயே கிருவிகுலத் தலைவர் சக்கரபானு தன் மைந்தர் குதிரையில் தொடர பல்லக்கில் வந்து இறங்கினார். சோமக குலத்தலைவர் புருஜனர் இருவர் தூக்கி வந்த துணி மஞ்சளில் வந்து மெல்ல அவர்களால் தூக்கி இறக்கப்பட்டார். துர்வாச குலத்தலைவர் சதுரஞ்சயரும் அவரது 8 மைந்தர்களும் குதிரையில் வந்தார்கள். ஒவ்வொருவருக்கும் அவர்களின் குலத்தவர் வாழ்த்துரை எழுப்பினர். அவர்கள் கேசினி குலத்தலைவர் அஸ்வதத்தருக்காக காத்திருந்தனர். சற்று நேரத்தில் அவரது எருதுவண்டி கூட்டத்தின் மேல் படகு போல அலைக்கழுந்தபடி வந்தது. 5 குலத்தலைவர்களும் அவர்களின் மைந்தர்களால் சுவர் போலச் சூழப்பட்டு தனித்து நின்று மெல்லிய குரலில் பேசிக் கொண்டனர். கூட்டம் மெல்ல அமைதியடைந்து மூச்சுகளும் தும்மல்களும் மட்டும் கேட்டுக் கொண்டிருந்தன. அவர்கள் பேசி முடித்ததும் கரவேரர் ஒரு வெற்றிலையை எடுத்து 5ஆக கிழித்தார். அதன் 4 துண்டுகளை புருஜனருக்குக் கொடுக்க அவர் அதில் 3 சக்கரபானுவிடம் அளித்தார். சக்கரபானு 2 துண்டுகளை சதுரஞ்சயருக்குக் கொடுக்க அவர் ஒரு துண்டை அஸ்வதத்தருக்குக் கொடுத்தார். மிக அமைதியாக நிகழ்ந்த அந்தச் சடங்கு முடிந்ததும் புருஜனர் உரக்க, பாஞ்சாலர்களே, ஐங்குலத் தலைமையின் ஆணை இது. இக்கணமே பாஞ்சால நாட்டு அரசர் துருபதன் இங்கே வந்தாக வேண்டும். தன் மணிமுடியுடனும் செங்கோலுடனும் உடைவாளுடனும் அரசியுடனும் வந்து எங்கள் முன் நிற்க வேண்டும். வரமறுப்பாரென்றால் அவரது தலையை வெட்டி ஒரு தாளத்தில் வைத்து அதை வெற்றிலையால் மூடி இங்கே கொண்டு வரும்படி 5 குலத்து பாஞ்சாலர்களுக்கும் இதனால் ஆணையிடப்படுகிறது என்றார். கூட்டம் முழுக்க ஒரு மெல்லிய உருமல் பரவிச் சென்றது.
கருஷன் தலைமையில் பாஞ்சால வீரர்கள் 7 பேர் உடைவாட்களை உருவி காலையொளியில் அவை ஒளிவிட்டு கதிர் எழுப்ப தூக்கியபடி அரண்மனை நோக்கிச் சென்றார்கள். அவர்கள் செல்வதை நோக்கியபடி கூட்டம் அமைதியாக நின்றது. கால் மாற்றிக் கொண்டவர்களின் படைக்கலங்கள் உடலில் உரசி ஒலித்தன. சில குதிரைகள் செருக்கடித்தன. ஓர் எருது காலெடுத்து வைக்க வண்டி முனகியது. அதை வண்டியோட்டி தார்க்குச்சியால் மெல்லத் தட்டி அமைதிப்படுத்தினான். நடுவே கற்சிலை என துரோணர் நின்றார். கூட்டத்திலிருந்து ஒற்றை ஒலி எழுந்தது. அரண்மனை முகப்பில் துருபதன் செங்கோலும் மணிமுடியும் உடைவாளுமாக தோன்றினான். அவனுக்குப் பின்னால் அவரது பட்டமகிஷியும் அமைச்சர்களும் வர இருபக்கமும் உடைவாட்களை ஏந்தியபடி பாஞ்சாலத்து வீரர்கள் வந்தனர். இதுவரை ஒளிந்திருந்தார் என யாரோ சொல்ல பிறர் அவரை அடக்கினர். சாய்ந்து விழுந்த காலை வெயிலில் துருபதனும் அவன் அரசியும் அணிந்திருந்த அணிகளும் ஆடைகளும் பொன்னிறச் சுடர்விட்டன. அருகே வரும் துருபதனை துரோணர் திரும்பி நோக்கினார். அது வேறு யாரோ என்ற துணுக்குரலை ஒரு கணம் அவர் அடைந்தார். கனத்த பண்டியும் சூம்பிய கைகளும் தசைவளையங்களால் ஆன இடுங்கிய கழுத்தும் தொங்கிய கன்னங்களும் கீழுமை தளர்ந்த பழுத்த விழிகளுமாக ஆடியாடி நடந்து வந்த துருபதனில் அவர் நன்கறிந்த ஏதோ ஒன்றுதான் எஞ்சியிருந்து அது அவன் எனக் காட்டியது. அவன் அருகே வந்தபோது அது என்ன என்று அவர் அறிந்தார். அவனிடம் எப்போதுமே இருக்கும் சூழ்ச்சி தெரியும் உடலசைவு அது. முதன்மையான எதையோ சொல்ல வந்து தயங்குபவன் போன்ற பாவனை. அது தன் கோழைத்தனத்தை மறைக்க விரும்பும் கோழையின் அசைவு. முதல் முறையாக அவனை பார்த்த நாளில் அவன் ஓடி வந்து தன் காலில் விழுந்து எழுந்தபோதே தன் அகம் அதைக் கண்டு கொண்டிருந்தது என அப்போது அறிந்தார். ஒவ்வொரு முறையும் அதை தள்ளி அகற்றிய பின்னர்தான் அவனுடன் அவர் நெருங்கினார். அப்போது அது மட்டுமாகவே அவன் தெரிந்தான். துருபதன் இரு கைகளையும் கூப்பியபடி, வாய் திறந்து தாம்பூலத்தால் சிவந்த பற்கள் தெரிய நகைத்தபடி, இருபக்கமும் உடலை சமன் செய்பவன் போல ஆடிக்கொண்டு நடந்து வந்தான். அவனது அமைச்சர்கள் திகைப்பும் அச்சமும் கலந்த காலடிகளுடன் இருபக்கமும் உருவிய வாளுடன் வரும் வீரர்களை திரும்பித் திரும்பி பார்த்துக் கொண்டு வந்தனர். கருஷன் மெல்ல குனிந்து துருபதனிடம் துரோணரைக் காட்டி ஏதோ சொல்ல அவன் தலையசைத்தான். துரோணர் துருபதனையே பார்த்துக் கொண்டிருந்தார். அக்னிவேச குருகுலத்தில் கற்ற அனைத்தையும் முழுமையாகவே உதறிவிட்டு அவன் யாரோ அதற்கு திரும்பிச் சென்று விட்டதை அவனுடைய ஒவ்வொரு அசைவிலும் காண முடிந்தது. அவன் வில்லைத் தொட்டே பல வருடங்கள் கடந்திருக்கும். நாளெல்லாம் மதுவிலும் போகத்திலும் மூழ்கியிருக்கிறான் என்றும் சூழ்ச்சிகளில் மட்டுமே அவனுக்கு ஈடுபாடிருக்கிறது என்றும் தெரிந்தது. அவனைச் சூழ்ந்து வந்த அவன் அமைச்சர்கள் அனைவருமே உடலசைவுகளிலும் முகபாவனைகளிலும் அவனைப் போலவே இருந்தனர். அவனை அவன் மக்கள் வெறுக்கிறார்கள் என்பதை அவன் வந்தபோது எழுந்த வலுவற்ற உதிரி வாழ்த்தொலிகள் காட்டின.
அருகே வந்தபோது ஒருகணம் துருபதன் பார்வை துரோணரை வந்து தொட்டு அதிர்ந்து விலகிக் கொண்டது. மிகையான இயல்பு பாவனையுடன் அவன் ஐந்து குலத்தலைவர்களையும் கைகூப்பி தலைவணங்கி, ஐங்குலத் தலைவர்களும் ஆணையிடும்படி என்ன ஆயிற்று என்று அடியேன் அறியேன். தாங்கள் அரண்மனைக்கு வராமல் முற்றத்தில் நிற்பது என் உள்ளத்தை வருத்துகிறது என்றான். அந்த செயற்கைத் தன்மையைக் கண்டு தன்னை அறியாமலேயே முகம் சுளித்த புருஜனர் சத்ருஞ்சயரை நோக்கி முகம் திருப்பியபடி, அரசே, பரத்வாஜரின் மைந்தரும் அக்னிவேசகுருகுலத்து மாணவருமான இவரை தாங்கள் அறிவீர்களா என்றார். துருபதன் அப்போதுதான் துரோணரை பார்ப்பது போல திரும்பி நோக்கி கண்களை சுருக்கி கூர்ந்த பின் செயற்கையான வியப்புடன், இவரா என்றான். பின்னர், ஆம், இவரை நான் அறிவேன். மிகவும் மாறியிருக்கிறார் என்றான். இவர் அக்னிவேச குருகுலத்தில் உங்கள் சாலை மாணாக்கர் என்கிறார். இவரை தாங்கள் அறிய மாட்டீர்கள் என்று சொன்னதாக சேவகர்கள் சொல்கிறார்கள் என்றார் சக்கரபானு. குலத்தலைவர்களே, அக்னிவேச குருகுலம் பெரியது. பல நிலைகளில் பல பருவங்களில் அங்கே மாணாக்கர்கள் பயின்றார்கள். இவர் அங்கே என்னுடன் இருந்ததை இப்போது இவரது கண்களை நோக்கும்போது நினைவு கூர்கிறேன். ஆனால் பெயரையும் குலத்தையும் என்னால் நினைவு கூற இயலவில்லை. ஆகவேதான் சேவகர்களிடம் இவரை நான் அறியேன் என்றேன் என்றான் துருபதன். புன்னகையுடன், அரியணையிலமர்ந்தவை அறிவோம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் பலர் வந்து கொண்டிருப்பது இயல்பு. அத்தனை பேரையும் நான் சந்திப்பதும் நடவாதது. சேவகர்களிடம் அதை நீங்களே கேட்டறியலாம் என்றான். தங்கள் விருப்பப்படி இதோ பாஞ்சால மன்னரை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறோம் உத்தமரே என்றார் புருஜனர். தாங்கள் தங்கள் வினாக்களை எழுப்பலாம் என்று சத்ருஞ்சயர் சொன்னார். துரோணர் தன் முன் நின்றிருந்த துருபதனை நோக்கிய போது அவரை அறியாமலேயே முகம் அருவருப்பால் சுளித்தது. உங்கள் மன்னரிடம் நான் கேட்பது ஒன்றே என்றபடி தன் கையிலிருந்த தர்ப்பையை எடுத்து நீட்டினார். இது புல். இம்மண்ணிலேயே மிக மிக எளியது. ஆனால் இதுவே இம்மண்ணின் உயிர். என்றும் அழியாத இதன் வேரை எண்ணி, இதனுள் ஓடும் அனலை எண்ணி இதைத் தொட்டு உங்கள் மன்னர் ஆணையிட வேண்டும். அவர் எனக்கு அவரது நாட்டின் பாதியை அளிப்பதாக வாக்களித்தாரா இல்லையா என்று. அச்சொற்களைக் கேட்டு ஐந்து குலத்தலைவர்களும் திகைத்து சொல்லிழந்து நின்றனர். கூட்டமெங்கும் மூச்சலை ஒன்று எழுந்தது. சத்ருஞ்சயர் கைகளை நீட்டி ஏதோ சொல்ல முயல புருஜனர் அவரை தொட்டுத் தடுத்து, அரசரே விடை சொல்லட்டும் என்றார். துருபதன், ஆம், நான் வாக்களித்தது உண்மை என்றார். துரோணர், யக்ஞசேனா, நான் இங்கே வந்தது என் மைந்தனுக்கு பாலூட்ட ஒரே ஒரு நற்பசுவை மட்டும் உன்னிடம் கொடையாக கேட்பதற்காகத்தான். ஆனால் இனி என் கோரிக்கை அதுவல்ல, நீ வாக்களித்த நாட்டை எனக்கு அளித்தாக வேண்டும். இங்கேயே இந்த தர்ப்பையைத் தொட்டு நீரூற்றி எனக்குரிய மண்ணைக் கொடுத்துவிடு என்றார்.
துருபதன் தத்தளிக்கும் உடலும் அலைபாயும் விழிகளுமாக கூட்டத்தினரை நோக்கினான். அமைச்சர் பத்மசன்மர் கையை வீசி முன்னால் வந்து, வீரரே, என்றோ எப்போதோ இளமையில் கொடுத்த சொல்லுக்காக இப்போது பாதி நாட்டைக் கேட்கிறீரே. நிலையறிந்துதான் பேசுகிறீரா? ஒரு நாடென்றால் என்னவென்று அறிவீரா என்றார். துரோணர், அன்று எனக்கு அளிக்கப்பட்டது ஒரு மன்னனின் சொல் என நான் எண்ணினேன். இல்லை, அது அறிவு முதிரா இளையோனின் சொல்லே என்று உங்கள் மன்னர் இச்சபை நடுவே சொல்வாரென்றால் நான் இந்த தர்ப்பையை இங்கேயே விட்டுவிட்டு விலகிச் செல்கிறேன் என்றார். சத்ருஞ்சயர், ஒருவன் மன்னன் என்றால் அவன் தன் அன்னையின் கருவிலிருக்கும் போதே சொல்லுக்கும் முறைமைக்கும் கட்டுப்பட்டவன்தான். தன் ஒரு சொல்லை மன்னன் மீறுவானென்றால் அவனுடைய அனைத்துச் சொற்களும் அக்கணமே பொருளிழக்கின்றன. இதோ இங்குள்ள ஒவ்வொருவர் கையிலும் உள்ள செம்பு நாணயங்கள் பொருள் கொள்வது அவற்றை பாஞ்சால மன்னனின் சொல் பொன்னாக ஆக்குகிறது என்பதனால்தான். சொல் வீழ்ந்தால் அக்கணமே கோல் வீழும் என்றார். துருபதன் பெருமூச்சுடன் நிமிர்ந்து, என் சொல்லை நான் காக்கிறேன் குலத்தலைவர்களே. இவருக்கு நான் பாதி நாட்டை கொடையாக அளிப்பதாகச் சொன்னது உண்மை. சத்ராவதியை தலைநகராகக் கொண்டு என் பாதி நாட்டை இவருக்கு அளிக்கிறேன் என்றான். உரத்த குரலில், ஆனால் அதற்கு முன் இவர் யாரென நான் என்றான். துரோணரின் முன்னால் வந்து கை நீட்டி கொடை பெறுவது பிராமணனின் அறம். நீர் பிராமணரா? பிராமணர் என்றால் எந்த குலம்? எந்த கோத்திரம்? எந்த வேதம் என்றான். துரோணர் உடலில் சிறு நடுக்கம் பரவியது. அவரது கன்னத்தசைகளும் தாடியும் அதிர்ந்தன. ஏதோ சொல்ல வருவது போல அவர் முகம் கூர்ந்து உதடுகள் குவிந்தன. சற்றே தலையை முன்னால் நீட்டி துருபதன் அவரை கூர்ந்து நோக்கினான். அந்த நடுக்கத்தால் அவன் ஊக்கம் பெற்று இளக்கார நகையுடன், சொல்லுங்கள் உத்தமரே, கொடைபெற வந்து நிற்கும் நீங்கள் யார்? பிராமணரா என்றான். துரோணரின் நடுக்கத்தை மேலும் கீழும் நோக்கிய பின் மேலும் ஒரு எட்டு முன்னகர்ந்து, இல்லை, க்ஷத்திரியரா? க்ஷத்திரியர் என்றால் எந்த அரச வம்சம்? எந்த கொடி? எந்த முத்திரை? சொல்லுங்கள் என்றான். துரோணரின் உடல் அனிச்சையாக அசைய அவர் தலையை திருப்பி தன்னைச் சுற்றிக் கூடியிருந்தவர்களின் விழிகளை நோக்கினார். அவரை அறியாமலேயே அவர் தோள்கள் ஒடுங்க உடல் குறுகியது. அங்கிருந்து விலகிவிட விழைபவர் போல அவரது கால்கள் சற்று நிலத்திலிருந்து எழ முற்பட்டன. உத்தமரே, அரசகுலத்தான் அல்லாத க்ஷத்திரியனுக்கு நாட்டைப் பெறும் உரிமை இல்லை. அறிந்திருக்கிறீரா என்றான் துருபதன். திரும்பி பத்மசன்மரிடம், சொல்லும் அமைச்சரே, வெறும் க்ஷத்திரியன் எப்படி நாட்டை அடைய முடியும் என்றான். பத்மசன்மர், அவன் படை கொண்டு மன்னர்களை களத்தில் வென்று நாட்டை அடையலாம்.
ராஜசூயம் செய்து தன்னை அரசகுலத்தவனாக ஆக்கிக் கொள்ளலாம் என்றார். துருபதன் உரத்த குரலில், ஆம், அதுவே வழி. நீர் குலமில்லாத க்ஷத்திரியர் என்றால் சென்று படை திரட்டி வாரும். என்னை களத்தில் வெல்லும். பாதி நாட்டை என்ன, மொத்த பாஞ்சாலத்தையும் அடையும். தடையில்லை என்றான். துரோணர் இரு கைகளையும் தன்னையறியாமலேயே நெஞ்சின் மேல் சேர்த்துக் கொண்டார். அவரது தலை குனிந்து முகம் அங்கக்கைகளின் மேல் படிந்தது. அவரது தோளிலிருந்து கழுத்து நோக்கிச் சென்ற தசை ஒன்று இழுபட்டு அதிர்ந்து கொண்டிருக்க இடதுகால் தன்னிச்சையாக துடித்தது. துருபதன், இல்லை, நீங்கள் வைசியரோ சூத்திரரோ என்றால் என் முன் நின்று நாட்டைக் கேட்ட குற்றத்துக்காக நான் உங்களை கழுவிலேற்ற வேண்டும் என்றபின் ஒரு முறை ஐங்குலத் தலைவர்களையும் ஆணவத்துடன் முகவாய் தூக்கி உதட்டைச் சுழித்து நோக்கினான். முதலில் இவரை தன் வர்ணமென்ன குலமென்ன என்று முடிவு செய்த பின் என் அரண்மனைக்கு வரச் சொல்லுங்கள் மூத்தாரே என்றபின் அருகே நின்ற சேவகனிடம் செங்கோலை கொடுத்துவிட்டு சால்வையைச் சுழற்றிப் போட்டுக் கொண்டு திரும்பி நடந்தான். அவருடைய அமைச்சர்கள் அவனைத் தொடர்ந்தனர். பத்மசன்மர், இவ்வழக்கை முடிக்கலாமல்லவா என்று குலத்தலைவர்களிடம் கேட்க அவர்கள் தலைகுனிந்து நின்றனர். துரோணரை நோக்கி வாய்ச்சுழித்து இளநகை செய்துவிட்டு பத்மசன்மர் திரும்பிச் சென்றார். அவரைச் சூழ்ந்திருந்த கூட்டத்தில் கலைசலான பேச்சொலிகள் எழுந்து வலுக்கத் தொடங்கின. துரோணர் தன் கையிலிருந்த தர்பையைத் தூக்கி முகத்தின் முன் கொண்டு வந்து கூர்ந்து நோக்கினார். அவரது உதடுகளும் ஒரு கண்ணும் துடித்தன. ஹும் என்ற ஒலியுடன் அவர் திரும்பிய போது கூட்டம் பதறி வழிவிட்டது. துரத்தப்பட்டவர் போல அவர் அந்த விழிகள் நடுவே நடைவிரைந்து விலகிச் சென்றார். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.